காட்டாவூர் ஊராட்சியில் உள்ள பச்சையம்மன் எல்லையம்மன் கோவிலில் ஆறாம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் காப்பு கட்டி விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து தாங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த காட்டாவூர் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் புகழ்பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பச்சையம்மன் ஸ்ரீ எல்லையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் ஆறாம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இந்த தீமிதி திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு நாள்தோறும் பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று ஆலயம் அருகே அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் விரதமிருந்து காப்பு கட்டிய நூற்றுக்கணக்கான பக்தர்கள் ஒருவருக்கு ஒருவர் பின் தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த தீமிதி திருவிழாவை சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் கண்டுகளித்தனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த திரளான பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
Yeah.